தற்போது வந்து அரசால வந்து மேற்கொள்ளப்படுகின்ற இந்த வரவு செலவு திட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பட்டதாரிகளுக்கு மாத்திரமே வந்து இங்கே வந்து தீர்வுகளை வந்து அரசு வந்து முன்வைத்துள்ளது. எனவே தான் வந்து அரசானது வந்து முழு பட்டதாரிகளுக்குமான தீர்வினை இன்னமும் வந்து முன்வைக்காத ஒரு நிலை காணப்படுகின்றது. எனவே தான் இதுக்குரிய இலங்கையில் இருக்கும் சகல பட்டதாரிகளுக்குரிய தீர்வினை அரசு இந்த வரவு செலவு திட்டத்தில் கட்டாயமாக முன்மொழிய வேண்டும். இதனை வந்து முன்மொழியாவிட்டால் தற்க தற்போது வந்து நாட்டில் வந்து பட்டதாரிகளின் பிரச்சனைகள் வந்து மேலும் மேலும் என்ன செய்யும், மேலும் மேலும் வந்து கூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே தான் அரசு இந்த வரவு செலவு திட்டத்தில் கட்டாயமாக வந்து ஒரு நிரந்தரமான தீர்வினை பட்டதாரிகளுக்கு தர வேண்டும் என்பதை நாங்கள் இங்கே வந்து கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.
நாங்கள் சில விஷயங்களை இங்கே தெரிவிக்க விரும்புகின்றோம். நாளைய தினம் எமது பாராளுமன்றத்தில் கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களினால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் கொண்டு வரப்பட இருக்கின்றது. இந்த வரவு செலவு திட்டத்தில் பல்வேறு வகையான விடயங்களை மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த எதிர்பார்ப்புகளில் பட்டதாரிகளாகிய நாங்களும் எங்களுக்கான தீர்வினை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக பட்டதாரிகளுடைய பிரச்சனையானது தொடர்ந்தேர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. இறுதியாக வழங்கப்பட்ட பட்டதாரிகளுக்குரிய நியமனங்களை தொடர்ந்து இதுவரைக்கும் எந்த அரசாங்கமும் தற்பொழுது ஆட்சி எடுத்துக்கின்ற அரசாங்கமும் இதுவரைக்கும் எங்களுக்குரிய தீர்வை தந்ததாக இல்லை. குறிப்பாக நாங்கள் பட்டம் முடித்திருக்கின்றோம். குறித்த ஒவ்வொரு துறை வாரியான பட்டதாரிகள் இருக்கின்றோம். துறை வாரியான நியமனங்கள் இருக்கின்ற வெற்றிடங்கள் இருக்கின்ற பொழுது அந்த துறை வாரியான நியமனங்களை வழங்காமல் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் பொதுவாக பலருக்கு பலரையும் விண்ணப்பத்திற்கு அழைப்பதனால் இங்கு பல சிக்கல்கள் ஏற்படுகின்றது. குறிப்பாக பல்கலைக்கழகங்கள் நாங்கள் பட்டத்தை முடித்திருக்கின்றோம். ஆனால் சாதாரண படிப்பை முடித்தவர்கள் கூட அந்த வேலைவாய்ப்புக்கு நியமிக்கின்ற பொழுது பல்கலைக்கழக பட்ட கல்வியானது கேள்விக்குறியாக இருக்கின்றது. இந்த நிலை தொடருமாக இருந்தால் எதிர்கால சந்ததியினருடைய கல்வி உயர்கல்வியும் நிச்சயமாக பாதிப்புக்குள்ளாகும். ஆகவே இந்த விடயங்களை எல்லாம் தீர்க்கும் முகமாக நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தில் பட்டதாரிகளுக்கான தீர்வினை அரசாங்கம் உடனடியாக வழங்க வேண்டும். குறிப்பாக திருகோணமலையில் இருக்கின்ற அனைத்து பட்டதாரிகளுக்குமான வெற்றிடங்களை அரசாங்கம் நிரப்ப வேண்டும். அதிலேயும் எஃபெக்டிவ் டேட் அடிப்படையில் மூப்பு அடிப்படையில் பட்டதாரிகள் இருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிறகு ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று இந்த காலப்பகுதியில் இருக்கின்ற பட்டதாரிகளை அதிகம் உள்ளிருப்பு செய்வதற்கான ஏற்பாடுகளை இந்த வரவு செலவு திட்டத்தில் ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் திருகோணமலை விளையாட்டு பட்டதாரிகள் சங்கம் சார்பாக முன்வைக்கின்றோம்.